அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Tamil trek travel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Then Tirupati என்று அழைக்கப்படும் திருமலை வையாவூர். இங்கே இருக்க ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாளை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க இடம் வராக தீர்த்தம். அதாவது இந்த கோவிலோட குளத்து பக்கத்தில் தான் நின்றுட்டு இருக்கோம். கோவில் நீங்கள் பா பார்க்கலாம், மேலேயே இருக்குது. இது கீழே இருக்க ரொம்ப அழகான ஒரு குளம். சரி, இப்போது நம்ம கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி, மலை கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி வந்தோன்றதை ஒரு வாட்டி பார்த்துடலாம். நம்ம இங்கே பாருங்கள், திருமலை வையாவூர் வேடந்தாங்கல் ஜிஎஸ்டி சாலையிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் இந்த கோவிலுக்கு வருது. நான் முதல்ல போன உடனே இந்த கோவில் இது கோவில் இந்த கோவில் தான் அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே போகலான்னு பார்த்தோம். ஆனால் அது வந்து ராமானுஜர் யோகவனம் அப்படின்னு போட்டு ஒரு கோசாலா தான் உள்ளே இருக்குது. ஏன்னா கோவிலுக்கு போகிறதுக்கு ரெண்டு மலைப்பாதைகள் இருக்குது. அதில் முதல்ல வர மலைப்பாதை தான் அதுன்னு நினச்சிட்டு தான் நான் அங்கே போகணுன்னு பார்த்தேன். அப்புறம் அவர்கிட்ட கேட்கும்போது இல்லை கொஞ்சம் முன்னாடி போங்க அப்படின்னு சொன்னார். நான் ஒரு இடம் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இடம் வந்து நீங்கள் இந்த கோவிலுக்கு போகும்போதே நம்மளுக்கு வலதுபுறத்தில் ஒரு ரோடு உள்ளே போகுது. ஆனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இதில் மேலே தயவு செஞ்சு இந்த வழிக்காக போயிடாதீங்க. ஏன்னா இது இறங்குற வழி ரொம்பவே செங்குத்தாக இருக்கும். நம்ம டூ வீலர்லாம் போனோன்னா கண்டிப்பாக ஏதாவது ஆக்சிடென்ட்ஸ் ஆக சான்ஸ் இருக்குது. இந்த சைடு போகாதீங்க. அங்கே போர்ட்லேயே அந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு கிளியரான இன்ஸ்ட்ரக்ஷன் நான் கொடுத்துருக்கேன், இந்த வழியாக போகாதீங்க. வரும்போது வேணால் இறங்கிக்கலாம். போகும்போது நான் அந்த ரோ வீடியோ எடுத்திருக்கேன், நீங்கள் பாருங்கள். வீடியோவில் அந்த அளவுக்கு தெரியல, ஆனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. நம்ம கிட்டத்தட்ட அந்த அடிவாரம், கோவிலோட அடிவாரத்துக்கிட்ட வந்துட்டோம். இந்த கோவிலுக்கு Chengalpattu லேருந்து ஒரு பஸ்ஸு இருக்குது. அந்த பஸ் வந்து டி த்ரீ பஸ் வந்து வேடந்தாங்கல் வேடந்தாங்கல் போகிற பஸ்ஸு வந்து இந்த கோவிலுக்கு வரும். நீங்கள் பஸ் ஏறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை இந்த கோவிலுக்கு போவோமான்னு கே கேட்டுட்டு ஏறுங்க. இப்போ நம்ம பார்க்குற ஒரு விநாயகர் கோவில் இது, சித்தி புத்தி விநாயகர் கோவில். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கோவில் ஸ்ரீ வீர நர்த்தன ஆஞ்சநேயர் கோவில். இந்த கோவில் அந்த பிள்ளையார் கோவிலுக்கு இடதுபுறத்திலேயே இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா இந்த கோவிலும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோவிலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம மலை ஏறி போக போகிறோம். அந்த சித்தி புத்தி விநாயகர் கோவிலுக்கு பக்கத்துலேயே இந்த நாகங்களை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க மரத்து கீழே. இதுக்கு பின்னாடி ஒரு ஏரி இருக்குது. ரொம்ப அருமையாக இருந்தது பார்க்க. நல்லா காற்று, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த அட்மாஸ்பியரும் ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ வாங்க நம்ம கோவிலுக்கு எப்படி படி ஏறி போகணுன்றதை காமிக்கிறேன். இதுதான் அந்த ஆஞ்சநேயர் கோவில். நீங்கள் வந்து பூஜைக்கு பூ பழம்லாம் வாங்கணுன்னா இங்கேயும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா மேலே போயும் விற்கிறாங்க, மேலேயும் விற்றுட்டு தான் இருக்காங்க, அங்கேயுமே வாங்கலாம். இதுதான் நம்ம போக போகிற வழி. ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாளை பார்க்க போகிற வழி இதுதான்.
இதில் பார்த்தீங்கன்னா ஐநூறுலேருந்து ஐநூற்றி நாற்பது படிக்கட்டுகள் இருக்குது. எல்லாமே சின்ன சின்ன படிக்கட்டுகள், ஈஸியாக ஏறுற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஐநூற்றி நாற்பது படிக்கட்டு இருக்குது. நீங்கள் படி மூலியமாக போகிறதா இருந்தால் போகலாம். அப்படி இல்லைன்னா வாங்க என் கூட வாங்க, வண்டியில் எப்படி மேலே போகணுன்றதை காமிக்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம். அவ்வளோவா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் போர் அடிச்சுன்னா ஸ்கிப் பண்ணி தான் ஆகணும், ஒரு வழி இல்லை. ஏன்னா சில முக்கியமான தகவல்களையும் நான் சொல்ல வேண்டியிருக்கு. அதுக்காக தான் நம்ம பார்த்த கோவில் அவங்களே கிளியராக வழி போட்டிருக்காங்க எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி. நம்ம போகிற வழி எப்படி இருக்குது, ரோடோட கண்டிஷன் எப்படி இருக்குது, உங்களோட டூ வீலர் இல்லைன்னா உங்களோட காரில் போகிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்குமா அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாகவே போட்டிருக்கேன். கொஞ்சம் தூரம் தான் இருக்கும். இப்போ அந்த கோவிலேருந்து நம்ம இருந்த சித்தி புத்தி விநாயகர் கோவிலேருந்து மேலே இருக்க கோவில் வரைக்கும் ஒன்று புள்ளி ஒன்று கிலோமீட்டர் இருக்குது. இப்போது நம்ம இந்த ரோட்டில் போய்கிட்டே இருக்கோம். இது வேடந்தாங்கல் போகிற வழி. இங்கேருந்து ஒரு முந்நூறு நானூறு மீட்டர் போனீங்கன்னா நமக்கு வலதுபுறத்துக்காக நம்ம மலை ஏற போகிறோம். ரோடோட கண்டிஷன் எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்களேன். அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை நான் சொல்லிடுறேன். நம்ம இந்த நான் முதல்ல நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த நம்ம ஜிஎஸ்டி சாலையில் இருந்து நம்ம இந்த கோவிலுக்கு உள்ளே வரும்போது நாலு கிலோமீட்டர் காமிச்சது இல்லையா? ஆனால் நீங்கள் வந்து ஜிஎஸ்டி உடனே நம்ம ரைட் எடுக்க முடியாது. அதுக்கு நீங்கள் ரெண்டு கிலோமீட்டர் போயிட்டு தான் வரணும். முன்னாடி போயிட்டு ஒரு you turn போட்டு தான் வர மாதிரி இருக்குது. நீங்கள் சப்போஸ் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட்ல அப்படின்னா, இல்லை லஞ்ச் என்ன சாப்பிட்ணும் அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த you turn போகிற இடத்துல நம்மளுக்கு வந்து ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. அந்த பெட்ரோல் பங்க்கு கிட்ட ரெண்டு ஹோட்டல் இருக்குது. ஸோ அங்கே நீங்கள் வந்து உங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிக்கலாம். இல்லை வர வழியில் முடிக்கிறதா இருந்தால் முடிக்கலாம். நீங்கள் அப்படி இல்லைன்ற பட்சத்தில் இது ஒரு ஆப்ஷனாக நான் சொல்கிறேன். ஒரு you turn, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் you turn போட்டு வர மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் chennai யிலேருந்து எழுபது கிலோமீட்டரும் Chengalpattu லேருந்து பதினெட்டு கிலோமீட்டரும் இருக்குது இந்த கோவிலுக்கு. அந்த இந்த இடத்துல வந்து அந்தளவுக்கு கூட்டம் இல்லை, ஆனால் ஆள்க நடமாட்டம் இருக்குது. அது சேஃபாக தான் எனக்கு தெரிஞ்சது நான் எல்லா இடத்துக்கும் போகும்போதும். அதனால நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காதுன்னு நம்புகிறேன். வாங்க, இப்போது இப்போ தான் நம்மளுடைய மலை வந்து நம்ம இந்த வலதுபுறத்துக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. இடதுபுறத்துக்கு ஒரு ரோடு போகுது இல்லைங்களா? இது வந்து அந்த சின்னதாக இன்னொரு மலை இருக்குது, அதை சுற்றி வருது. மலைன்னு சொல்ல முடியாது, ஒரு காடு. இப்போ ரோடோட கண்டிஷன் இங்கே வரைக்கும் ரோடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் நல்ல ரோடு தான் இருக்குது. கார் ரெண்டு கார் வந்து நீங்கள் போயிட்டு வர மாதிரி தான் இருக்குது. இப்போ தான் கரெக்டான ஒரு மலைப்பாதை ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் இந்த ரெண்டு சைடும் மரங்கள் இருக்கிறத பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த ஏலகிரி மலை மேலே ஏறுற ஒரு ஒரு எஃபெக்ட் இருக்குது நம்மளுக்கு. ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ஏற்றம் வந்து ரொம்பவே செங்குத்தான ஏற்றம்லாம் இல்லை, ஒரு நார்மலாக ஈஸியாக ட்ரைவ் பண்ணி போகிற மாதிரி தான் இந்த ரோடு இருக்குது. நல்லா தான் ரோடு போட்டிருக்காங்க. நாங்கள் இந்த கோவிலுக்கு போனது வந்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நாங்கள் போகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி இங்கே நல்லா மழை பெஞ்சதுனால எல்லா இடமும் பச்சை பசேன்னு ரொம்ப கண்ணுக்கு விருந்தாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக இருந்தது பார்க்க. வாங்க, நீங்களும் என் கூட இந்த இயற்கையை ரசிச்சுட்டே வாங்க.
நான் chennai யிலேருந்து வந்தது வந்து திருப்போரூர் முருகன் கோவில், அங்கேருந்து Chengalpattu க்கு ஒரு ரோடு இருக்கு இல்லையா, அந்த ரோடு வழியாக தான் வந்தேன். அந்த ரோட்டில் அவ்வளோ டிராஃபிக் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இயற்கை ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் அதுக்கு முன்னாடி ஒரு கோவில் வீடியோ போட்டிருந்தேன், Chengalpattu. அந்த வீடியோ நல்ல வரவேற்பு இருந்துச்சு, எல்லாருக்கும் மிக்க நன்றி. அந்த வழியாக வரும்போது தான் அந்த வழியாக தான் வந்தேன். ஜிஎஸ்டி வராமல் போகும்போது அதே ரோட்டில் தான் போக போகிறேன் நான். ஆனால் என்னென்னா நிறைய வளைவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த இடதுபுறத்தில் பாருங்கள், இதுதான் அந்த இறங்கும் வழி. நாங்கள் வரத்துக்கு முன்னாடி ஒரு கார் வந்துச்சு, அவர் எப்படி வந்தாருன்னு தான் தெரியல. சரி வாங்க, கிட்டத்தட்ட நம்ம பார்க்கிங் கிட்ட வந்துட்டோம். பார்க்கிங்க்கு வந்து இங்கே சார்ஜ் பண்ணுறாங்க. டூ வீலருக்கு வந்து பத்து ரூபாயும் காருக்கு வந்து முப்பது ரூபாயும் இங்கே சார்ஜ் பண்ணுறாங்க. பார்க்கிங்கில் விட்டாச்சு, வாங்க நம்ம அப்படியே நடந்து போகலாம். பாருங்கள், நிறைய பேர் வந்திருக்காங்க. இது ஒரு ஞாயிற்றுக்கிழமை, அதனால் நிறைய வண்டி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே நல்ல வெயிலும் இருக்குது, அதே நேரத்தில் காற்றும் இருக்குது. நீங்கள் வரும்போது தண்ணி கொண்டு வர்றது நல்லது. இங்கே ஆர்ஓ வாட்டர் வச்சுருக்காங்க, பட் நம்ம சேஃப்டிக்கு நம்ம தண்ணி கொண்டு வர்றது நல்லது. ஒரு முக்கியமான தகவலும் கூட, இந்த கோவிலோட டைமிங்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணிலேருந்து மத்தியானம் ஒரு மணி வரைக்கும், அதே மாதிரி சாயங்காலமில் வந்து ஏழு நாலு மணி முதல் ஏழு மணி வரைக்கும் இந்த கோவில் திறந்திருக்கும். இந்த வியூ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு இந்த இன்ட்ரோ வீடியோ எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த தீர்த்த குளமாக பார்க்க முடியும். அதே மாதிரி அந்த ராமானுஜர் அந்த கோசாலா நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதையுமே இங்கேருந்து பார்க்க முடியும். ரொம்ப பெருசாக தான் தெரியும். நாங்கள் போகும்போது உள்ளே விடலை, அது பூட்டி இருந்தது. அந்த வராக தீர்த்தத்துக்கு முடிஞ்சால் போங்க, அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் அங்கே உட்காரணும்னு நம்மளுக்கு தோணும். அதேமாதிரி ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்றவங்க கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போனீங்கன்னா நிறைய ஃபோட்டோ, அழகான ஃபோட்டோஸ் எடுக்கலாம். நம்ம கோயிலுக்குள்ளே வந்தோம், கோயிலுக்குள்ளே வந்து நம்மளுக்கு ரைட் ஹேண்ட் சைடு வலதுபுறமாக வந்தீங்கன்னா இங்கே ஆர்ஓ வாட்டர், அது மட்டும் இல்லாமல் கை கால் அலம்பும் இடமும் இங்கே இருக்குது. சாமியை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் கை கால் அலம்பிட்டு போனோன்னா இங்கே வந்து கை கால்களை அலம்பிட்டு போகலாம். இந்த கோவிலுக்குள்ளே வந்த உடனே முதல்ல நம்ம கண்கள் பார்க்குற இடம் இந்த கொடிமரம் தான். இந்த கொடிமரம் வந்து இந்த தங்கத்தால் ஆன மாதிரி அவ்வளோ அப்படியே ஒரு வெயில் பட்டு அப்படியே அது தகதகன்னு மின்னுது. இந்த கோவிலில் முதல்ல அட்ராக்ஷனே பார்த்தீங்கன்னா இந்த கொடிமரம் தான் சொல்லணும். இங்கே மூலவரான பிரசன்ன வெங்கடேச பெருமாளை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ வராக பெருமாளை முதல்ல தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வெங்கடேச பெருமாளை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஒரு கோபுரம் பாருங்கள். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு சாமிகளோட சந்நிதி இருக்குது. சக்கரத்தாழ்வார், அதுக்கப்புறம் லக்ஷ்மி நரசிம்மர். இந்த ரெண்டு பேரோட சன்னதி இந்த கோவிலுக்குள்ளே இருக்குது. நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார், இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர் இருக்க மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும்.
அதுக்கப்புறம் நம்ம முக்கியமான மூலவரான ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள், தாயார் அலமேலு மங்கையாரும் இங்கே இருக்காங்க. இப்போ தரிசனம் முடிச்சுட்டு அடுத்தது நம்ம பார்க்க போகிற இடம் ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் கோவில். இந்த இப்போ நம்ம ஒரு படி தெரியுது பார்த்தீங்களா? இந்த படி நேராக எங்கே போகுதுன்னா, நம்ம மேலே ஏறத்துக்கு ஒரு படி காமிச்சு இல்லைங்களா, அந்த இடத்துக்கு தான் போவோம். இந்த வழியாக தான் நம்ம மேலேயே வருவோம். இந்த கோவிலில் நம்ம பிரதிஷ்டையை பார்க்கலாம். ஆனால் கோவில் உள்ளே போக முடியாது, மூடி தான் இருக்கும். முக்கியமான விசேஷ நாட்களில் மட்டும்தான் திறந்துருப்பாங்க. அங்கேருந்து பாருங்கள், அந்த படி இறங்குறது தெரியுது. ரொம்ப அழகாக இருக்குங்க மேலேருந்து பார்க்குறதுக்கு. சரி, இப்போது இந்த கோவிலை பற்றி ஒரு சிறப்பான அம்சங்களை பார்க்கலாம். இந்த கோவிலை கட்டினது ராஜா தொண்டைமான். அதாவது நம்ம திருப்பதி ஏழுமலையான் கோவிலை கட்டின அதே ராஜா தான் இந்த கோவிலையுமே கட்டியிருக்காரு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த கோவில் எவ்வளோ பழமையான கோவில்னு கூட. நம்ம பழமையான கோவிலுக்கு போனீங்கன்னா அதுக்கு தனி சக்தியே தனி. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊரோட பேர் திருமலை வையாவூர். இந்த திருமலை வையாவூர் என்ற பேர் எப்படி வந்தது? அதுக்கு முன்னாடி நம்ம நம்ம கோவிலை விட்டு தரிசனம் முடிஞ்சு இறங்கியாச்சு. நம்ம இறங்குற பாதை இதுதான். நான் வரும்போது சொன்னேன் இல்லைங்களா, ரொம்ப இறக்கமாக செங்குத்தாக இறங்கணும். இங்கே பாருங்கள் எப்படி இறங்குதுன்னு. நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறத விட ரொம்பவே இறக்கமாக தான் இருந்தது. வண்டி ஆஃப் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே வந்தேன். வண்டி ஆஃப் ஆகிடுச்சு. நல்ல வேளை இறக்கத்தை அங்கே கிட்ட தான் வந்து ஆஃப் ஆச்சு. ஏன்னா வண்டியை வந்து சில பேர் ஆஃப் பண்ணி வண்டி ஓட்டுவாங்க. மலை இறக்கத்தில் ஆஃப் பண்ணி வண்டி ஓட்டினா கண்டிப்பாக கீழே விழுறதுக்கான சான்ஸ் அதிகம். இந்த ஒரு இடம் மட்டும்தான் ரொம்பவே டேப்பராக இருக்குது. இங்கே கொஞ்சம் பரவாயில்ல. இந்த ரோடு எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்ட்ரோவில் ஒரு குளம் காமிச்சேன்ல, வராக தீர்த்தம், அந்த குளத்துக்கிட்ட தான் இந்த ரோடு போகுது. நீங்கள் சப்போஸ் இந்த வழியாக இறங்கலைனாலும் நம்ம வந்த வழியே கூட திரும்ப போய் இறங்கிக்கலாம். அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மலை மேலேருந்து கீழேருந்து வெறும் அறநூறு மீட்டர் தான். நம்ம மேலே ஏறினது ஒரு கிலோமீட்டர் நூறு மீட்டர், ஒரு கிலோமீட்டர் நூறு மீட்டர் இருந்தது, ஒன்று புள்ளி ஒன்று கிலோமீட்டர் இருந்தது. இது வெறும் அறநூறு மீட்டர்லேயே நம்ம கீழே இறங்க முடியும். அப்போ பாருங்கள் எவ்வளோ செங்குத்தாக இருக்குன்னு. அதனால் ஏறுறதுக்கு அவாய்ட் பண்ணுங்கள், இறங்குறதுக்கு பார்த்து இறங்குங்க. இல்லைன்னா நீங்கள் அந்த சைடு போய் இறங்குனாலே ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நம்ம முன்னாடி விட்ட கதைக்கு திரும்ப போகலாம். அதாவது நம்மளுக்கு தெரியும், ராமாயணத்தில் வந்து நம்ம லக்ஷ்மணன் அடிபட்டு இறந்து கிடப்பார். அவரை உயிர்ப்பிக்கணும்னா சஞ்சீவினி மலையை கொண்டு வரணும்னு சொல்லுவாங்க. ஹனுமன் சஞ்சீவினி மலையை தூக்கிட்டு வரும்போது இந்த மலைக்கு மேலே போகும்போது இந்த பிரதிஷ்டிக்கப்பட்டிருந்த ஸ்ரீ வராக பெருமாளையும் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாளையும் பார்த்து வணங்குறதுக்காக அவரோட வலது கையில இருந்த மலையை இடது கைக்கு மாற்றி கீழே வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதனால அது ம கையிலேருந்து வேற கைக்கு மாற்றி அவர் வந்து அந்த பிரதி அந்த பிரதிஷ்டையை வணங்குவார், மனசார வணங்குவார். அதனால தான் வந்து அந்த மலையை வைக்காதனால இது மலை வையா ஊர் அப்படின்ற பேர் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க.
இப்போ நம்ம அந்த குளத்துக்கிட்ட வந்துட்டோம். இந்த குளம் பக்கத்துலேயே ஒரு கோவிலும் இருந்தது. கோவில் ஆனால் மூடி இருந்தது. சப்த கன்னியர் கோவில் அப்படின்னு போட்டிருந்தது. நம்ம வந்த மலைப்பாதை இதுதான். இது வழியாக தான் வந்தோம். நம்ம அது மேலே இந்த ரெயிலிங் தெரியுது பாருங்கள், அது வழியாக தான் வந்து மேலே போனோம். இங்கே இந்த குளம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த குளத்தை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடிஞ்சால் பாருங்கள். இதுதான் போர்டு, மேலே ஏறாதீங்கன்னு சொல்கிறதுக்கான போர்டு. இது இறங்கும் வழி அதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் tamil trek travel.